என்ன இன்னைக்கும் கருவாட்டு குழம்பா? வாசனை தூக்குது. அடிக்கடி வாய்க்கு ருசியா நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு வரப்பிரசாதம். இவங்களே சொந்தமா மீன் வாங்கி சுத்தமான கருவாடா அக்கறையோட தயார் பண்ணி தராங்க. எங்க ஃபேமிலியே ஆக்டிவா ஆரோக்கியமா இருக்கோம்னா குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு காரணம்.
குமரன் பிராண்ட் கருவாடு, ஊரே மணக்கும் உன்னத சுவை.
குரங்கணி முத்துமாலையம்மன் கோவில் கொடை விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் குரங்கணி அம்மன் கோவிலும் ஒன்றாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் கடைசி செவ்வாய் விழா நடைபெறும். இந்த ஆண்டுக்கான கொடை விழாவுக்கு கடந்த ஜூலை இரண்டாம் தேதி கால்நாட்டு நிகழ்ச்சி நடந்தது. தினமும் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடந்து வந்தது. விழாவை முன்னிட்டு பக்தர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு வந்து குவிந்துள்ளனர். அவர்கள் கோவில் வளாகத்தில் ஓலையால் செய்யப்பட்ட குடிலில் தங்கியிருந்தனர். விழாவில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக இன்றைய காலகட்டத்தில் ஆடம்பர வாழ்க்கை பெரிதும் விரும்புவது ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்ற தலைப்பில் முத்துமாலை தலைமையில் மாபெரும் பட்டிமன்றம் நடைபெற்றது. பட்டிமன்ற முடிவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகளை கர்நாடகாவை சேர்ந்த தொழிலதிபர் தனசேகரன் வழங்கினார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வு ஜூலை பதினாறாம் தேதி கொடை விழாவை முன்னிட்டு அம்மன் விசேஷ அலங்காரத்துடன் காட்சியளித்தார். பகல் ஒரு மணிக்கு சிறப்பு தீபாராதனை பூஜையும் நடந்தது. பக்தர்கள் அம்மனுக்கு தேங்காய் பழம் சாற்றி வழிபட்டனர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மாவிளக்கு எடுத்தும் மரத்திலான கை கால்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் வெளி மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் காலை முதல் இரவு வரை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபட்டனர். இத்திருவிழாவை முன்னிட்டு கோவை இளைஞரணி மற்றும் நண்பர்கள் நடத்தும் பனிரெண்டாம் ஆண்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானமானது காலையில் தொடங்கி இரவு வரை தொடர்ந்து நடைபெற்றது.
அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் திருக்கோவில் ஆனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இதற்கு தூத்துக்குடி மாவட்டம் தவிர தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு நாங்கள் அதாவது கோவை இளைஞர்கள் கோவை இளைஞர்கள் நண்பர்கள் அன்னதான குழு சங்கம் ஏற்படுத்தப்பட்டு சங்கத்தின் மூலமாக இது பன்னிரெண்டாவது ஆண்டு நிறைவு பெற்று வருகிறது. காலை அஞ்சு இருபதுல இருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் சிறப்பான சுவையான வகை வகையான அன்னதானம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். பெரியப்பா சொன்னது மாதிரி கோவை வாழ் குரங்கணி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் வழங்கக்கூடிய இந்த அன்னதானம் வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டாவது வருடம் பனிரெண்டாவது வருடமாக இந்த வருடம் வந்து அன்ன அன்னதானம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதே மாதிரி போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயமும் அன்னதானம் மட்டும்தான். அது இது காலை கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிலேருந்து டிஃபன், காலையில் இட்லி, அப்புறம் பொங்கல், வடை கொடுக்குறோம். மதியம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சி போன்ற சாப்பாடுகள் கொடுத்துட்ருக்குறோம். இதனை ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் மற்ற வெளியூர் வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்த கோடிகளும் பெற்று பயனருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.